அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நோன்பு வர்றதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு வாரம் தான் இருக்குது. இந்த மாதத்தில் ஒரு மூணு நாள் தொடர்ந்து நாங்கள் நோன்பு வைப்போம். நேற்று மூணாவது நாள் நோன்பு வச்சு முடிச்சாச்சு. விடிகாலையில் நாலரை மணிக்கு நோன்பு வச்சுருவோம். அதிலேருந்து சாயங்காலம் உங்களுக்கு ஆறரை மணி வரைக்கும் அந்த நோன்பு அப்படியே நாங்கள் எந்த பச்சை தண்ணி கூட குடிக்காமல் இருப்போம். இப்போ நோன்பு திறக்கிறதுக்கு என்ன வேணுமோ நம்ம சாப்பிட்டுக்கலாம். நோன்பு கஞ்சி சாப்பிடும் போது அது கூடவே கண்டிப்பாக ஒரு துவையல் இருக்கும். சம்பால்னு சொல்லுவோம். ஒரு சம்பால் செஞ்சு வச்சுருவோம். ஒரு கடலை செஞ்சு வச்சுருக்கேன். இது கூட நான் இன்றைக்கி சோளக்கூழ் காய்ச்சிருக்கிறேன். தேங்காய் பால், சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி நோன்பு திறந்துட்டோம். இந்த நோன்பு கஞ்சி பள்ளிவாசலில் முஸ்லீமுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருமே இந்த நோன்பு கஞ்சியை வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமாக நோன்பு கஞ்சி காய்ச்சுவாங்க. இந்த மாதத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு முறை இருக்கும் நோன்பு கஞ்சி செய்கிறதுக்கு. எங்கள் அம்மா வீட்லேயும் ஒரு முறை இருக்கும். அந்த முறையில் நோன்பு கஞ்சி காய்ச்சும் போது வீட்டிலேருந்தே எல்லா பொருளுமே செஞ்சு கொடுத்து அனுப்புவாங்க. அதனால் உங்களுக்கு நோன்பு கஞ்சி எப்படி காய்ச்சறதுன்ட்டு அதே பக்குவத்தோட பள்ளிவாசலில் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரியே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நான் ஒரு கப்பு அளவு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா களைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த குக்கரில் போட்டிருக்கிறேன். குக்கரில் ரொம்ப ஈஸியாக நோன்பு கஞ்சி செஞ்சிடலாம். எந்த கப்பில் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் ஏழு கப்பு அளவு தண்ணி வச்சுக்கோங்க. எந்த அரிசியை போட்டாலும் சரி, ரேஷன் அரிசி போட்டாலும் சரி, மாவு பச்சரிசி போட்டாலும் சரி, சாதாரணமாக நீங்கள் குருணை போட்டிங்கன்னாக்கா தான் கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைக்கணும் ஒரு கப்பு. மற்றபடி எல்லாத்துக்கும் ஒரே அளவு தான். இப்போ ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கிறேன். இது கூடவே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு போட்டுக்கின்னு. என்கிட்ட பச்சை மிளகா இல்லை, அதனால் பச்சை மிளகா போடலை. இப்போ புதினா, மல்லி இதையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பையும் இதில் சேர்த்தாச்சு. குக்கரில் ஒரு அஞ்சாறு விசில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம் உங்களுக்கு. இப்போ குக்கரில் வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ தண்ணியை ஃபுல்லாக நமக்கு இந்த அரிசி இழுத்துட்டு சோறு மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு உங்களுக்கு. இப்போ நீங்கள் லேசாக ஆப்பையை வச்சு இப்படி கிண்டி பார்க்கும் போதே நல்லா தெரியும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தாளித்து இதில் ஊற்றிடக்கூடாது. லாஸ்ட்டாக தான் உங்களுக்கு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நெய்யும் எண்ணெயும் கலந்து தான் தாளிக்கணும். பள்ளிவாசலுக்கு நாங்கள் இந்த கஞ்சி முறையப்போ எண்ணெயும் நெய்யும் ஊற்றி தாளிச்சிட்டு அதில் தேங்காய் பாலை ஊற்றி தாளித்து கொடுத்து அனுப்பிடுவோம். இல்லைன்னா நெய் எண்ணெய் எல்லாமே நமக்கு பத்தாத அளவுக்கு கொஞ்சமாக பண்டாரியும் எடுத்துருவாங்க அப்படிங்கிறதுனால நாங்கள் வீட்டிலையே தாளித்து கொடுத்து அனுப்பிடுவோம். இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு நல்ல பச்சை வாசனை போகிற அளவுக்கு, நமக்கு நல்ல மணம் வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா நீங்கள் கிண்டி எடுத்துக்கங்க. வீட்டிலையே கடலைப்பருப்பு, வெந்தயம் இது எல்லாத்தையுமே ஊற வச்சு அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அரிசி பள்ளிவாசல்லையே வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தேங்காய் பாலை மட்டும் நாங்கள் வீட்டில் தாளித்து விட்டு கொடுக்கறதுனால அந்த பக்குவம் கரெக்டாக தெரியும். இதே பக்குவத்தில் நீங்களும் செய்யுங்க. நான் இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேங்காவை முதல் பால் மட்டும் எடுத்திருக்கிறேன். இப்போ அதில் ரெண்டு கப்பு அளவு முதல் பால் எடுத்திருக்கிறேன். ரெண்டாம் பால் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணலான்ட்டு நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ உங்களுக்கு ரெண்டு கப்பு அளவு தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். தேங்காய் பால் எந்த அளவுக்கு நம்ம ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு கஞ்சி நல்லா வாசமாக வரும் உங்களுக்கு. இப்போ ஆறு ஏழு பேர் குடிக்கிறது மாதிரி நம்ம செய்கிறதுனால ஒரு தேங்காவில் எடுத்த பால் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ தாளித்து விட்டு இந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றியாச்சு. தேங்காய் பால் ஊற்றின பிறகு நம்ம இதை அதிகமாக போட்டு கிண்டக்கூடாது. கிண்டினோம்னா உங்களுக்கு அப்படியே கஞ்சி மேலே தண்ணி விட்டது மாதிரி ஆகிடும். இப்படி லேசாக உங்களுக்கு கலக்கி விட்டுட்டு அப்படியே குக்கரை மூடி வச்சுருங்க. நீங்கள் இதுவே சட்டியில் போடுறதா இருந்தாலும் அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், சூப்பரான நோன்பு கஞ்சி உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சி. என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நோம்பில் இன்னும் புது புது வீடியோ நிறைய போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?